அதில் ஒரு முனிவர், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், pungudutivu வில் ஒரு சித்தர் ஒரு ஆள். என்ன
இது அலுமா கொண்டு வந்து நட்டுருக்காட்டா?
அனுமானம்? ஏன் ஒரு சம்பவம் ஒன்று என்னென்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட சிறை தண்டனை.
ஓ
வாராக்கள் இந்த இதுகளை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். இந்த பேருகள் எழுதுறது கிறுக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. வறண்ட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தனக்குள்ள ஒட்டோவ மாதிரி தனியை சேகரித்து வச்சிருக்குது.
அதான் அதான்.
அரேபியாவில இருந்து வந்தாக்கள், அதாவது முஸ்லீம் ஆக்கள், அவ தான் வந்து நாட்டி இருக்கணும்னு நம்பப்படுது. சுற்றுலா தலம் இல்லோ வெறிச்சோடி போய் கிடக்கு.
ஓ
சின்ன இல்லை அந்த இப்படி போயிட்டு சரி கொஞ்சம் இப்படி மேலே போயிட்டு அந்த திருப்பி வரைக்க தலைக்கு ஒன்று செய்யும் பார்த்தனே.
ஆ ஓ அந்த
சுவிஸ் புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் வந்து வளமே ஒடுங்கி கொண்டல போகும்.
இதானே அங்கே எனக்கு தெரியுதுடா.
ம் கோபுரம் அந்த ஒரே மட்டத்துக்கு போய் வேப்பங்காய சாப்பிடணும்.
ஓ இல்லை அஞ்சு இல்லை.
நஞ்சில தானே இங்கே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜானேன்ற இது தோல் மாதிரி மேற்பரப்பு மாதிரி இருக்க வேண்டும்.
அடே
தயவு செய்து இப்படி செய்ய வேண்டாம். இங்கே வந்து என்ன pungudutivu ல இருந்தால் நிறைய பேர் புலம்பெயர் நாடு போயிருக்கணும். என்ன சுவிஸ் ஜெர்மனில நிறைய பேர் இருக்கணும்.
ஆ இதெல்லாம் சுவிஸ்கார.
ஓகே, இப்போ பார்த்த வேண்டாம் பெருக்க மரம் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது இதெல்லாம் வந்து நாங்கள் வந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது, திருத்துப்பட்டு கொண்டு இருக்கோ கட்டுப்பட்டு கொண்டு இருக்கோ தெரியல. இந்த பெருசாக எழும்பி கொண்டிருக்க ஒரு கோபுரம் உண்டு. அதேமாதிரி இஞ்சால அந்த தீர்த்தம் நிரம்பிட்டு இந்த இவ்வளவு தண்ணி தீர்த்தமாக இல்லை தொட்டி மாதிரியோ தெரியல, கேணி மாதிரி தான் இருக்குது. இந்த தீர்த்த கேணி மாதிரி தான் இருக்குது. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா நைனாதிக்கு தெரியும். நான் அப்புறம் அதை கொண்டு போய் காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுப்பட்டு இருக்கு. அப்படியே இஞ்சால பார்த்தோம்னா இந்த பெருக்க மரம், கிட்டத்தட்ட இப்படி மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மடகஸ்காரில் இருக்கான். அதில் வரலாறு போட்டிருக்கு, நான் உங்களுக்கு விளக்கமாக காட்டுவேன். இதில் போட்டிருக்கு இந்த பெருக்கடி லேண்ட் ஓனர், இந்த லேண்டுக்குரிய ஓனர்கிட்ட பேர் போட்டிருக்குது. இப்படியே போனோம்டா ஒரு ஒட்டி அடி பாதை மாதிரி சீமந்தில் போகுது. இந்த வானம் எல்லாம் பார்க்கணும் இல்லை வடிவாக இருக்குது வீடியோவில். இந்த மரம் பார்க்க ஒரு சின்ன தான் இருக்கும், ஆனால் கிட்ட போனால் ஒரு அகலமாக இருக்கும். அதில் ஒரு முனிவர், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், pungudutivu வில் ஒரு சித்தர் ஒரு ஆள் அதில் மரத்துக்கு கீழே ஒரு தியானத்திலிருந்து எழும்பி ஜோசிச்சு கொண்டிருக்கிறார். இதில் அந்த ஹிஸ்ட்ரி போட்டுருக்கு, நான் அப்புறம் பார்த்துக்கொள்வேன். ஐயா ஐயா
வாங்க வாங்க மகன், கையில் ஐஃபோனோட வாங்க கையில்.
நீங்கள் ஓ நீங்கள் எந்த ஊரா? ஐயா நீங்கள் என்ன ஐயா எப்படியெல்லாம் சொல்கிறீர்கள்?
ஆ டீ ஷர்ட் தான் நீல நீல கலர் ஷர்ட்டு.
என்னென்ன இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு? ஓ என்னென்ன தெரியும் உங்களுக்கு? உங்க ஐயோ இங்கே சி
ஆ பார்க்க சொல்லணும் பார்த்து நீ அப்படின்ட்டு ஐயாக்கு தச்சனியா ஒரு வத்த பழம் பண்ணாங்க தன்னோட இருக்குது.
உங்கோ போ தர்ஜனையாக வத்த படம் பண்ணுவோம் முழங்க. என்ன செய்கிறதுலேருந்து என்ன யோசிக்கிற?
நான் யோசிக்கிறேன்டா. ஆ
இப்போ எப்படி இதே இந்த மரம் மாதிரி நீயும் வளரலாம் வேண்டோம்?
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் என்ன யோசிக்க மாட்டோம் சொன்னால், இந்த மரமே இவ்வளோ அகலமாக கிடக்கண்டா, இது பழம் எப்படி பெருசாக இருக்கும்னு யோசிக்கிறேன்.
அப்போ ம் ஓ
ரெண்டைக்கா மேலேருந்து இப்படி காய் வண்டியில் விழும்.
வேற அதான் அதான் நான் சொல்ல வந்தேன்.
நியூட்டன் நான்
நியூட்டன் ஆப்பிள் மரத்துக்கு அந்த நியூட்டன் ஒரு வசனத்துக்காக எவ்வளோ பாடுபடுறேன்.
நான்
இஞ்சா இதான் வந்து பெருக்க மரம் தொல்லிய திணைக்களத்தில் இப்போ பொறுப்பில் இருக்குன்னு இந்த பாதுகா
ம் தொடக்கூடாது, தொட தொடாமை இருக்கணும். தொட்டா
பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் சின்னம் இங்கே இதில் போட்டிருக்கு.
ஆ
தொல்லிய மரமுறவை சின்னமாக்கிய பெருக்க மரத்தை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுதி கிடக்கும் பாருங்க சரியா தொண்ணூற்றி எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்னடா பார்க்காம சொல்கிற?
நாங்கள் அப்படித்தான், நாங்கள் அப்படித்தான்.
அப்படியே அப்படி நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கேங்க, நீ இஞ்சால என்ன செய்தனே?
அவளே வாசிச்சுக்கணும் எங்க என்ன இருக்குன்னு சொன்னியா இந்த விஷயங்கள் எல்லாம்.
இதில் போட்டிருக்கும் இஞ்ச என்ன விஷயம் சொல்லலாம்.
நீ இது மடகாஸ்காரண்ட மரமண்டு.
ம் எந்த எந்த படத்தில் பார்க்கணுமெண்டா பெண் குயின் ஆஃப் மடகாஸ்கர்னு ஒரு படம் இருக்குது.
ஆ ஓ அப்படி நாங்கள் டெவலப் பண்ணி பார்க்க மாட்டோம்.
டெவலப் பண்ணி பார்க்கறதுல நெட்டில் பார்க்கலாம்.
அது உங்கள்கிட்ட இது அனுமான் கொண்டு வந்து நட்டுருக்காட்டா?
என்ன அனுமானம்? ஏன் ஏன்
ஓ இங்கே வா, அனுமான் அந்த இது இருக்குல்லோ, இங்கே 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 வா.
எது
இந்தோ இதுலப்பா
எங்கிறா?
எங்கே அவன்
அடே ஐயோ அந்த இது ஓ
இந்த காம்பு அனுமான் என்ன வேலை அது?
அந்த இதுதான் அந்த இது இல்லை கடாயம் இதுதான் அனுமான் அந்த ஆயுதம் உண்டு.
என்ன கடா என்ன? ஓ அதே அதே இதுல தான் காய்க்குது பார்த்தீங்க.
ஓ அனுமானுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கணும்.
ஓ
அப்படியே அங்கால ராமர் வாழும் முறை இருக்காம் கிட்ட.
ஓ ராம மரம் இருக்கு, பெருக்க மரம் இருக்கு, அனுமான் மாதிரியே பெருசா அந்த இதுகள்லாம் இருக்கு.
அப்போ இதுண்ட வரலாறு இருக்கா தேடி பார்க்கணும்.
ஓ உங்க
ம் இதில் அந்த கோயில் இதுகள்லாம் போட்டிருக்கேண்ணே காணிக்கைக்கு.
ம்
ஒரு சம்பவம் உண்டு என்னெண்டா, உள்ளுக்கு போய் மரம் வளர்ந்து பார்ப்போண்டு அதில் போக வழிக்கிட இதில் ஒரு போட் கிடந்துச்சு. வாட்சி பார்த்தா இந்த இதில் சில சில விஷயங்கள் செய்யக்கூடாதாம். அதாவது இந்த சின்ன இந்த மரத்தில் ஒரு புதுசாக ஒரு சாமானை செய்யக்கூடாது, அதே மாதிரி அந்த மரத்தில் இருக்கிற ஒன்று பிடுங்கக்கூடாது. அந்த இப்படியான அந்த வேலிகளுக்கு வந்து இடையூறு என்னன்னு சொல்கிறது, அந்த உடைக்கக்கூடாதான்.
உடைக்கக்கூடாது.
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா உடைச்சு கிடக்கு, அது வேறு விஷயம்.
அது யாராவது வந்துருக்காங்க அப்படி.
ஓ அதை உடைச்சு இதெல்லாம் நீங்கள் செய்தால் என்ன தண்டனை என்றா, இந்த அத்தினியாம் இலக்க சட்டத்திங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறையாத ஃபைனும் இருக்குது. அதே மாதிரி ஓ அது அஞ்சு அடுத்த ஒரு தண்டனை இருக்குது.
அது ரெண்டரை லட்சம் மட்டும் ஃபைன் இருக்கு. ஃபைன் கூட பரவாயில்ல, காசு தான் கட்டிட்டு போயிடலாம்.
இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்படாத சிறை தண்டனை,
நீ அளந்து பார்க்க போறோம் சொல்லி போயிடல.
ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம். மாட்டேன் நார்மலாக நாங்கள் இவ்வளோ பெரிய மரம், ஆனால் போனால் தான் அதுண்ட ஒரு இது தெரியும், விளங்குது, அதுண்ட இது என்னென்று தெரியும்.
ஓ பெருசு இந்த
இப்போ நான் தூரண்டு வாயே தெரியாது, ஒரு ஆளை வச்சு காட்டிக்க அதுண்ட இது தெரியும் சார்பா.
நீ போய் பாரு, நான் காட்டுவேன் நான் வீடியோல.
இப்போ ஆனால் அஞ்சு அஞ்சு இங்கே வாங்க, இன்னும் ஒன்று சொல்கிறேன், நீ வாராக்கள் இந்த இதுகளை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். இந்த பேருகள் எழுதுறது கிறுக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு வேளை பிடிச்சிட்டானாண்டா உள்ளதான் சிரிக்க வேண்டியதான்.
அஞ்சு வருஷம் உங்களோட காதல் அதோட பிரேக்கப் தான். நான் சொல்லுவேன், சொல்லுவார் போய் என்ன உண்ட பேர் எங்க மரத்தில் எழுதி நான் சொல்லி சொல்லுவேன்.
ஆ
எழுதி இப்படி சொன்ன ஸ்டேட்டஸ் போட்டு விட்டா சரி ஆளு கல்யாணம் அந்த பிள்ளை கல்யாணம் கட்டி போயிடுவாரு.
முடிஞ்சது கதை. இந்த அதான் உண்மையாக அந்த மரத்தின் வயசு வந்து அதுண்ட அந்த ஒவ்வொரு லேயரில் அந்த வெட்டைக்கு ஒரு ஒரு லேயர் இருக்கும், அதை வச்சு தான் கணிப்பாங்க.
ம் வெட்டைக்கோ. ஓ
இந்த மரத்தின் ஆயுள் எவ்வளோ சொல்லுவாப்போம்
இது சுமார் நாங்கள் தியானத்தை போயிட்டு வரட்டா.
சுமார் ஓ போட்டு வா தியானத்துக்கெல்லாம் இந்த போட் அடிக்க போனால் சரி வரலாறு இருக்குது. இந்த அதான நான் உள்ளுக்க காட்டிக்கொள்ள, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கடா. நான் என்ன பிளானில் வந்தேன்னா அந்த மரத்தை இருக்க சுற்றி ஒரு ஆள் எவ்வளோ பேர் சுற்றி நிற்கலாமான்ற ஒரு இது.
அட அது மன்னாரில் செய்யலாம், நீ போய் இங்கே செய்யலாம், வேணாம்.
மன்னாரில் செய்யலாம் செய்யலாம், அது செய்யலாம நான் பயமாக கிடக்கு. இந்த
அது வெட்டி கிடக்குடா.
என்னது? ஓ இஞ்சி இதில் வெட்டி கிடக்குண்ணே.
வயலுக்கு தண்டை பணம்
இல்லை இதுக்கு இஞ்சால வேற கூட உண்டோ?
இந்த வழி வந்து நிற்குது.
அஞ்சே இதில் அதில் போட்டிருக்குது விளக்கமா. சரி, அஞ்சே புதிதாக ஒரு பொருளை வந்து அனுமதியின்றி இதில் சேர்க்கக்கூடாது.
ஆ சேர்க்கக்கூடாது.
அங்கே எவ்வளோ பொருள் சேர்த்துருக்கு பாடுறா.
ஓ அந்த கோயில் இந்த நேர்த்திக்கடன் சொல்லி சேர்த்து
அதுதான் இது வந்து ஒரு அரிது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச மூணு தான் இருக்கு.
மூன்று இப்படியே கட்டி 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 இதாண்டி அப்புறம் அப்புறம் அதுக்கு அப்புறம் எங்கே போகிறது இருக்கு
அதுதான் அது பெருக்க
பிள்ளைல என்ன என்னத்தை பார்க்குறது?
அதான் இதுகள் இருக்கிறால வந்து அந்த சுற்றுலாத்துறை வந்து வளரும்.
ம்
வளர்றதால வந்து நாட்டுன்ற பொருளாதாரம் வளரும். இந்த இதில் போட்டிருக்குது.
ஒரு மரத்தில் இது கட்டுறதுக்கு பொருளாதாரம் மட்டும் போட்டீங்களா?
இல்லை அதானே இப்போ டூரிஸ்ட் வந்தால் தான் எங்களுக்கு பொருளாதாரம். இந்த இதில் போட்டிருக்கு பெருக்க மரம் ஆப்பிரிக்கா மற்றும் மடகாஸ்கர் பிரதேசங்களை தாயமாக கொண்ட தாவரம்.
சரி,
இத்தாவரவியல் பெயர் என்ன கிடையாது வாசிக்கிறாடே அடன்சோனியா டிஜிட்டாவா டிஜிட்டாட்டா
அங்கே இருக்கு எங்கிற சோனியா டிஜி டாட்டா டாட்டா கம்பெனி இது மரமாகுமா
ஆகும். ஆஹா ஆனால் சு சுருக்கமாக பெரு என்ற சொல் தமிழில் ஜானையினை குறிப்பதாகும்.
தெரு.
எனவே இம்மரத்தின் தோல் பகுதியானது ஜானையின் தோல் பகுதியினை ஒத்திரு. ஓ அடே ஓ ஜானையின் தோல் மாதிரி தானே அந்த சுருக்கம் சுருக்கமாக கலர்.
ஓ இந்த மாதிரி இந்த ஒரு மொத்த மாதிரி கிடக்குண்ணே. அந்த ஒரு மொத்த இது மாதிரி கிடக்குண்ணே.
ம் தும்பிக்கையில் ஒரு இப்படி ஒன்று வரும் சுருக்கம் சுருக்கம் மாதிரி அப்படி இருக்கு.
ம்
இந்த ஜானையின் தோல் பகுதியினை ஒத்திருப்பதால் இம்மரம் பெருக்கு மரம். அதால இந்த மரத்துக்கு பெருக்க மரம் என்ற பேர் வந்திருக்குது ஜானை மாதிரி இருக்கிறதால.
ஆ
ஏன்னா தமிழில் அழைக்கப்படுகின்றது. பெருமளவு உயிர் உலர் விலங்குகள் காணப்படும் இம்மரங்கள் ஏறத்தாழ இஞ்சிட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் நீர் இருந்துச்சு.
அப்போ தண்ணி கட்டி வெட்டி விட்டா சரி என்ன
டேய், நீ இதை சொல்லி விட நாளைக்கெல்லாம் தண்ணிக்கு வந்து நிற்பாங்க. இங்கே pungudutivu கொஞ்சம் நல்ல தண்ணி கிடைக்கலையாண்டு.
ஒரு நாளே முடிச்சு போட்டு.
அதுதான். ஆனால் இப்போ இது வந்து அந்த சைட்டில் இருக்கிறது வறண்ட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தனக்குள்ள ஒட்டோவா மாதிரி தண்ணியை சேகரித்து வச்சிருக்குது.
ஆ ஆ அது அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கம் அடைஞ்சிருக்கோம்.
ம் அப்போ இங்கே எல்லாம் மழை பெஞ்சா இவ்வளோ ஜாலியண்டா தண்ணி அளவுக்கு முறி கிடக்கும் உங்களுக்கு.
அதான். ஆனால் இது அந்த கொட்டையை தூக்கி போட்டு என்ன முளைக்க முளையலாம்
இது இவ்வளோ வர்றதுக்கு எத்தனை வருஷம் சொல்லு.
வருஷம் முளைஞ்சிருப்பேன் இல்லையா?
இன்னும் கொஞ்சம் இதில் அதுக்குரிய விட வந்துருப்பேன் நினைக்கிறேன். இங்கடா இலங்கை மரபு சுற்றுலா இங்கே இலங்கையில் தொல்லியல் மரபுமே சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்து காணப்படுகிறது இந்த இடம். அடே வாசித்தேன் நான். இந்த மரம் வந்து அரேபியாவிலிருந்து வந்தாக்கள், அதாவது முஸ்லீம் ஆக்கள், அவதான் வந்து நாட்டி இருக்கணும்னு நம்பப்படுதான்.
ஆ
அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஏதோ ஒரு சட்ட இலக்க சட்டத்துக்கு கீழே கொண்டு வந்தாச்சாம். இது ஒரு தொல்லியல் பொருளுண்டு, பொருளில் ஒரு தொல்லியல் சின்னம் சின்னம் மாதிரி கொண்டு வந்துட்டாங்களாம்.
ஆ சின்ன
அதான் அந்த ரூல்ஸ் ஒன்று வந்து அதில் கை வைக்கக்கூடாது இதுண்டு. அவ்வளோ ஒரு அரிய ஒரு மரம் இது.
இவ்வளோதான் பாடமாக்க முடியல,
அதில் நிறைய விஷயங்கள் இருக்கா, அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
பாடமாக்க முடியல.
நான் தேடி பார்த்தேன்னா அதில் எத்தனை ஆண்டு அதை ஒன்றும் சொல்லல.
மன்னார்ல இருக்கானா எத்தனை ஆண்டு?
ஓ அதில் போட்டிருந்தது எண்ணூற்றி சொச்சமா ஏதோ ஓ அப்படி போட்டிருந்தது.
பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படி சொல்லுவேன். அந்த சொல்லு அதை போட்டிருப்பாங்க.
ம் ம் அதில் ஆண்டு போட்டிருந்தா நான் இதில் அந்த நானே இன்னும் கால்குலேட் பண்ணல போல.
ம் இளைப்பாருவோம்.
ஓ என்ன கவலையாக இருக்க சொல்லுவாங்க.
அளந்து பார்க்க முடியல.
இல்லை அதுவும் ஒரு கவலை தான்.
ம்
ஒரு சுற்றுலா தலம் இல்லோ வெறிச்சோடி போய் கிடக்கு.
ஓ அது ஒன்றும் கவலையாக
இல்லை எப்படி ஒரு நல்ல ஒரு இடமா இருந்தது இப்படி. ஏன்னா என்ன தெரிஞ்சு நிறைய பேர் தெரியாது போல, என்ன அப்படித்தானே?
ஆமாம், இங்கே நிற்கிறது தெரியாது.
ஓ இல்லைடா, இப்போ நெடுந்தீவிலே இருக்குன்றது தெரியும், ஆனால் pungudutivuல இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ அதான்
சரி, இந்த வீடியோ பார்த்து ஆரம்பிச்ச வந்து சுற்றி பார்க்க வந்து பாருங்க, pungudutivu பார்க்க என்ன நயினாதீவு டக்குன்னு போய் பார்த்துட்டு வரோமே.
நான் என்ன போய் வந்துட்டு போகிறேன். ஆ
மாயாதீவு வா பார்த்துட்டு வருவாங்க.
இதில் வாங்க, நான் போகிறேன் நினைச்சேன்.
ஜி இதில் வந்து பார்ப்போம், வா சூம் பண்ணி பார்ப்போம்.
நான் நைனாதுக்கு போகிறேன்.
இங்கே சரக்கு மேலே இருக்கு, வாரி சுற்றுவோம்.
ஆ தெங்குளம் வேற போகிறேன். போகிறேன் நான் நல்லா செய்துட்டு வரேன்.
ம் சரி போட்டு போவோம் வா.
நான் நான் நாட்டுக்கு நல்லா செய்துட்டு வரேன்.
ஆ நுழம்பு பெறவதை தடுப்போம்.
அதான் இவன் எழு எழுமினா கீழே நில், அதுக்கு கீழே போய் நில்.
மெட்ட பக்கத்தான் வந்து அது ஏன் குளிக்க வாங்க போறிய?
கீழே கீழே அது இதை விட்டால் சமனா நிற்கணும் இல்லை நிற்குது பாப்பா.
எது இந்த நிற்குது? இல்லை ஆறாது ஆறாது ஆறாது. ம் வரா. இது ஃபைவ் நல்லா இருக்கு. அடே சின்ன சின்ன ஆசை. ஓப்புடி அஞ்சாம் ஆண்டு பிறப்பு ஆண்டு ஆடுறேன்டா. டே ஊஞ்சல் எனக்கு அடே ஊஞ்சல் சரியோ சின்ன இல்லை, அந்த இப்படி போயிட்டு சரியோ இஞ்ச இப்படி மேலே போயிட்டு அந்த திருப்பி வரைக்க தலைக்கு ஒன்று செய்யும் பார்த்த நீ உவ்வுண்டு போகும்.
ஆ நீங்கள் உனக்கும் குழப்பம் இருந்தேன். இப்போ நான் பரவாயில்ல சின்ன பையன். ஆ ஓ அந்த அப்படி ஐயோ
ஜி ஃபோர்ஸ் ஜி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இப்படி போய்க்க அந்த தலையை இப்படி ஒரு இதாக இருக்கும், இந்த மயக்கம் வர மாதிரி இருக்கும்.
ஆ
அது என்னன்னு சொல்கிறேன்னு தெரியாது, பயமே இருக்கும் மேடம் அதில்.
ஃப்ளைட்டில் ஏறி
ஓ எனக்கு போவும் இருக்கடா.
ஆ அடே நீ நீங்க எடிட்டிங்கில் கட் பண்ணி போட்டு மட்டும் போட்டு விட்றாரு.
ஏன்டா அப்படி இந்த இல்லை
தானாக பாய் மேலே கப்பல் போகிறேன்.
எங்க ஓ மடா தூரத்தில் இந்த பாய்மர கப்பல்.
இது நல்ல இடம் அங்கே
ம்
அடே
இதில் இருந்து
அடே இதெல்லாம் சிங்கள ஆக வந்து சாப்பிட்டு சமைச்சா இருக்கலாம்.
ம் இஞ்சால பார்த்தோன்னா ஒரு அட்டை பண்ணி நினைக்கிறேன். இந்த இதில் போட்டிருக்குது. இதில் இந்த வாக்கு கிட்ட வேறு இருக்குது. அதே மாதிரி இந்த அதில் ஒரு தீவு தெரியுதானே, அதுதான் வந்து நைனா தீவு. இந்த இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நைனா தீவு கோபுரம் தெரியும் தூரத்தில்.
அடே அங்கே எழுபது தெரியுது பார்த்தீங்க.
எங்கால இஞ்சால
ஓ அதான் எழுபது சரி அனலது அதுக்கு அங்கே முந்நூற்றி எழுபது இதால pungudutivu.
அனலதீவு, எழுவதீவு, இஞ்சால இஞ்சால pungudutivu வேணா. இந்த டேய் அதை மீன் பிடிக்கணும் டேய்.
அட நீந்தி போய் காட்டிட்டு தான் வரணும்.
எது நீந்தி போட வேண்டாம், நான் அந்த மைக் போட்ட ப்ரூஃப் இல்லாத போயில
நீந்தி இந்த ஃபோனை மட்டும் கொண்டு வாங்க. ஃபோன் மட்டும் கொண்டு தானே.
அப்படியே அது அப்புறம் அந்த காற்று கடை அந்த சத்தம் கேட்கும் மேடம், நோய்ஸாக இருக்கும். அப்புறம் அது பார்க்குறாங்களுக்கு இதாக இருக்கும்.
தெரியாத ஒருத்தன் எவ்வளோ கதை
அதே மாதிரி இஞ்சால சுவிஸ் pungudutivu மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் வந்து ஒரு இதண்டு போட்டு அந்த அதாவது அவையால் வந்து இந்த பாத்ரூம்கள் கட்டியிருக்கணும். அதே மாதிரி இஞ்சால ஒரு கிணத்தடியும் இருக்குது. ஆ கூலாக இருக்கா?
நல்லா இருக்கு.
இதுக்கெல்லாம் சரி. எத்தனை மணிக்கு நீ யாழ்ப்பாணம் போய் சேர்றது?
ஓ போய் என்ன செய்ய போகிறோம்
விடிய வந்து நாங்கள்
இருந்து பார் எப்படி இருக்கு, ஜாலியா இருக்கு.
நல்லா இருக்கு.
கடல் காத்து, இணல், ஒரு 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 சோழியும் இல்லை, சுரட்டும் இல்லை, அமைதியா கிடக்கு.
ம் அமைதி. ம் பக்கத்தில் கோயில் கட்டுப்பட்டு ஒன்று இருக்குது.
அதான்
அட இந்த கோபுரத்தை பார்த்து நீ?
என்ன அகலமாக கிடக்குண்ணா.
ஆமாடா, அந்த வளமே ஒடுங்கி கொண்டில்ல போகும்.
இதானே அவங்க எனக்கு தெரியுறதா.
ம் கோபுரம் அந்த ஒரே மட்டத்துக்கு போய் மேலே மட்டும் வேற அந்த இது அந்த வச ஓ அந்த வசந்த வட்டத்து அந்த முடி மாதிரி மேலே வருது.
ம் ஓ வேணா பக்கண்டு பக்கண்டு தானே கிடக்குண்ணா.
அந்த கட்டுப்பாடு ஒன்று இருக்குது. போமா எல்லா கட்டம்.
ஆ நான் இப்போ இதுக்கா நீந்தி அராலித்துறை இருக்கு.
ம் ஓ சரி, நீ நீந்தி போ, நான் போகிறேன்.
அராலித்துறையில் அப்படி விட்டு சார்.
நான் இந்த நான் பைக்கை கொண்டு வரணும் மேடம், நீ போயிட்டு வா நீந்தி. என்ன கா அட பேக்கில் என்ன தூக்கிடு.
ஆ
அதே மாதிரி இஞ்சால சுவிஸ் புங்குடு அதை ஒன்றியத்தெல்லாம் காட்டியிருக்கேனே.
நான் ஆக்கள் பாய்க்கிறதுக்காக இல்லையாடா.
அதான் அதான் கவலையாக இருக்கண்டேன்.
ஏய் பார்த்தா பார்த்தா இங்கே ஒரு மூலிகை ஒன்று இருக்கு சரியா, அது உடம்புக்கு நல்லம், இந்த வயிற்றுக்கு நல்லம்.
என்னது? ஆ ம் ம் ஓ பாப்பம் இல்லை.
இங்கே பார் வேப்பம் பூவடா.
ஓ அடே பிடுங்கி கொண்டு போனீங்கன்னா வடகம் செய்து வீடியோ போடலாம்டா.
இது வெளிநாடு அது வீட்டை எங்களோட நிற்குது, வந்து சாப்பிட்டு காட்டுவாங்க.
ஓ கொண்டா நான் சாப்பிடுவேன்.
ஆ இதை இதை சாப்பிடுவாங்க.
உனக்கு என்ன நாக்க போய்ட்டு தெரியல. இந்த கொண்டா.
இந்தா இந்தா இதை சாப்பிடு வேப்பங்காய்.
ம் கொண்டா குத்தா வேப்பங்காய சாப்பிடுவோம்.
ஓ இல்லை அஞ்சு இல்லை.
நஞ்சில் தானே இங்கே.
என்ன மனுஷன் நீ?
இது ஒரு டாஸ்கடா. அடே க இல்லை அதடா அந்த மூளை இருக்குது தானே, அதை வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தினா நீ சப்பேக்கு அந்த டேஸ்ட்டை வந்து ஃபீல் பண்ணக்கூடாது.
உண்மை சொல்லு.
வேறு இடத்த உண்டு மைண்டை கொண்டு போனீங்கன்னா அது தெரியாது.
ஒரு வெப்பம் வெப்பம்
பார்த்தீங்கன்னா மரம் இங்கே யாரும் பார்க்க இங்கே அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜானேன்ற இது தோல் மாதிரி மேற்பரப்பு மாதிரி இருக்கும். இந்த
அடே அதோட என்னோட என்னோட மாதிரி கிடக்கு அந்த எதிமலை குளம் அந்த அக்மாவோ மக்மாவா லாவாவா.
கொப்பளம் கொப்பளம் என்ன மாதிரி? ஓ லாவா லாவா லாவா. ம் இந்த லாவா குழம்பு வந்து அந்த காயறதுக்கு கொஞ்சத்துக்கு முதல் இப்படி தான் இருக்கும், இந்த பொலிசிங்காக இருக்கும்.
ஓ
நீங்கள் எரிமலையோட நாளை சொல்லுவோம் எரிமலையால் வந்த மரம் உண்டு. என்ன கவலை? ரெண்டே ரெண்டு கவலை. ஒன்று இதில் பேர் எழுதப்படுது, அந்த மரத்தின் இதே கெடுக்குது. இன்னும் ஒன்று டூரிஸ்ட் இல்லை.
மற்ற
நானும் நீயும் தான் டூரிஸ்ட்டாக வந்து நிற்கிறோம் இப்போ.
ஆமாடா
இந்த
பள்ளி நிற்குதுடா, அதுக்குள்ள பள்ளி நிற்குது, நத்தை இருக்கு.
ம் ஹோட்டல் எல்லாம் நிற்குது.
அட இதுல வேற எங்க மட்டும் போகுமாடா?
அதான் தெரியல. நான் எங்கே பிறந்து வருவேன் நெஞ்சால தெரியல.
ஆணி வேற அது.
பக்க வீராணி வேறோ தெரிஞ்சாக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நெட்டில் அடித்து பார்த்தா தெரியும்.
கமெண்ட் பண்ணுங்க. அதான்
இந்தா இப்படியே போவோம். நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து வந்து பார்க்கணுமே நெஞ்ச என்ன மாதிரி. அடே கீரன் பொலாட்டை தெரியுமா உனக்கு?
நினைக்கிறேன். யாரு போராட்டத்தோட போராட்டம் வந்துட்டு போயிருக்காரு இங்கே.
பொலாட் அதில் பேர் எழுதி வச்சுக்காங்க. இந்த பொலாட்டுன்னு. ஏன் இப்படி செய்கிறீங்க? தயவு செய்து இப்படி செய்ய வேண்டாம். இங்கே வந்தேன்னா கூடாத வேலை.
அதான் நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் செய்தால் என்ன சொல்கிறது, சாதாரண மரங்கள் ஓகே, கணக்கு நிற்கிற மரங்கள் அதுவும் வெட்டக்கூடாதான், கணக்கு நிற்கிறது ஓகே.
ஓ ஓ
இது கிடக்கிற ஒரே ஒரு மரம், இலங்கையிலே மூன்று மரமோ அப்படி தான் நிற்குது போல.
ம் ம் அதான் அதான் போகிற அனே நான் பார்த்துருக்குறேன்.
அதே நீங்கள் இப்படி அழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காலங்கள். ஆ
இந்த ஒல்லாந்திட்ட கோட்டையில் இருக்கும், அங்கே போய் பேர் எழுதுவாங்க ஒல்லாந்தா.
ஆ ஒல்லாந்தவங்களை என்ன பாவம் செய்தார் ஒல்லாந்தர? ஆ ஒல்லாந்தர் கோட்டையில் எழுதுறீங்க, மரத்தில் ஒல்லாந்தர் வச்சு மரத்தில் எழுதுறீங்க.
அதான் எது எது தொல்பொருள் சின்னமோ அங்கங்கே அவங்களோட பேரை பதிச்சிருவாங்க. ஏன்னா தொல்பொருள் பேராக இருக்கும் நம்மளது மர.
உங்களோட பேரும் கடைசியாக நீங்கள் ஜெயிலுக்காக இருப்பீங்க போய்.
அதான் நீங்கள் ஒருத்தர் வந்து இதில் கீறி காட்டிக்க அதை பார்த்துட்டு மாட்டே எங்கட பேரும் வழினா என்ன, எங்கட இனிஷியல் வழினா என்னன்னு வந்து கீறுவாங்க. அதான் சிக்கல்.
அதான்
வார நீங்கள் உள்ளுக்க போய் பார்க்கல, அதான் நான் உள்ளுக்க போய் காட்டல, ஆனால் உடைச்சிருக்கு, அது வேறு விஷயம். வார நீங்கள் வந்து பார்த்து வழியை ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் உள்ளுக்க ரெண்டு ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்கும். எடுக்க
அப்படி இல்லை, ஃபோட்டோ எடுக்க போறீங்கன்னா மன்னார் போங்க.
அங்கே மன்னார் போனால் எடுக்கலாமோ?
ஓ
இந்த இதை வாட்சு போட்டு நீங்கள் மிச்சத்தை முடிவு எடுக்கலாம். இந்த வாட்சா நீங்கள் அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்னே மனம் வராதானே.
ம் தலைக்குது பார்த்தீங்க, இங்கே
இந்தா ம் இல்லை இல்லை பாத்தியா மேடம் அங்கங்கே இருக்குது.
இங்கே இருக்குது. ஓ இல்லை குறைவு இசைவாக்கம் அடைஞ்சிடும் அதுக்கு மாதிரி.
இந்த ஆப்ரிக்கன் வழியாக அதுக்கேற்ற மாதிரி இல்லை குறைவு. ம் அப்போ என்னடா அந்த ஒளித்தோப்பு அதில் நடக்கும்.
இது ஒளித்தொப்பு செய்யாளா
மறக்காமல் இப்படி இடங்கள் எப்படி இந்த அணுக்களை கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல என்ன பார்த்தாங்க, கண்ணகி அம்மன் கோயில், அதுவும் இந்த இடம் காட்டியிருக்கு.
கண்ணையம்மன் கோயில் பார்த்துனாங்க.
அதாவது pungudutivuல முக்கியமான இடங்கள் என்ன ரெண்டும் காட்டியிருக்கு.
ம்
நீங்கள் pungudutivu பக்கம் வந்தீங்களா பார்க்கலாம். அதே மாதிரி pungudutivuலேருந்து நிறைய பேர் புலம்பெயர் நாடு போயிருக்கணும். என்ன சுவிஸ் ஜெர்மனில நிறைய பேர் இருக்கணும்.
ஆ இதெல்லாம் சுவிஸ்காரன் கட்டி கொடுத்ததா?
அதான் ஏண்டா அந்த அவர் கதை கேட்க சொன்னார் இல்லை, முக்கால்வாசி பேர் வெளிநாடா இங்கேருந்து நிறைய பேர் இருக்கிறீங்க.
ஓ ஓ
கட்டாயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள இதாக இருக்கும். அதே மாதிரி கே சங்கர் சேனலில் என்ன வரும், pungudutivu ஃபுல்லாக சுற்றி காட்டுறது.
என்ன வேறு நான் மயங்கல் விடுறது வேறு நினைக்கிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா வேறு சேனலில் pungudutivu நகரங்கள் அந்த முக்கிய இடங்கள் எல்லாம் சுற்றி காட்டுவார்.
என்ன இடங்கள்
அந்த அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ
இந்த வீடுகளும் வருமா, பழைய வீடுகள் எல்லாம் காட்டுறோம்.
எல்லாம் காட்டுறோம், எல்லாம் காட்டுறோம். உங்களை போலீஸ் காட்டான் விட இந்த கள்ளவா வீட்டுக்கு போனோம்.
அதான் அதான் மறக்காம வீடியோ எப்படி இருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். போமா வீட்டை அடுத்து என்ன நீ அங்கே போகணும், நைனாதி வேணா இன்றைக்கு இல்லாது.
எங்க அண்ணதி
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுவது jaffna Thanush.
தான்.